கோபி, குடும்பத்தோட எல்லாரும் ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு வருவோமா?
என்னப்பா திடீர்னு?
அதானே, இப்பதானே கால் வலிக்குதுன்னு ஊருக்கு போயிட்டு வந்தீங்க.
கொஞ்ச நாளாவே வீட்டில் எதுவும் சரியாக நடக்க மாட்டேங்குது. செழியன் வேற இப்படி இருக்கான். சரி, எல்லாருமா போய் குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சுட்டு வந்தா கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குமே, அதான்.
உடனே போகணுமா? எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை டைட்டா இருக்குப்பா.
உடனே எல்லாம் வேண்டாம்ப்பா, நீ உன் வேலையை முடி, எப்போ ஃப்ரீயாகிறியோ அப்போ போவோம்.
ம், ஓகேப்பா, பார்க்குறேன்.
ம்.
என்னங்க,
என்ன?
எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னு சொன்னேன்ல,
அதுக்கு என்ன இப்போ அவங்க கிட்டயும் போய் கடன் வாங்கிட்டு வர போறியா?
அவங்க எனக்கு ஒரு சமையல் ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
வாட்?
திரும்ப ஆரம்பிச்சிட்டா பாத்தியாடா?
சின்ன பர்த்டே ஃபங்க்ஷன் தான், அங்கேயே போய் சமைக்கணும். நான் அதை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டேங்க.
எங்க போய்?
அவங்க வீட்டுக்கு போய் அடையாறுல
அதான் எங்க?
நீ அங்க போய் சமைக்க போறியா? அவ்வளோ பெரிய குக் ஆயிட்டியா நீ?
பக்கத்து வீட்டுக்கு சும்மா சமைச்சு கொடுத்துட்டா எல்லாமே உனக்கு தெரியும்னு நினைப்பா?
அடையாருக்கு போய் கேட்டரிங் ஆர்டர் எடுத்து சமைக்கிற அளவுக்கு உனக்கு டேலண்ட் இருக்கா?
ஏண்டா, அவ என்ன அமெரிக்காலையா போய் சமைக்க போறா? அடையாறு தானேடா. இங்கே என்ன சமைக்க போறாளோ அதே தான் அங்கேயும் போய் சமைக்க போறா. இதுக்கு என்னமோ பெருசாக பேசுற?
அப்பா, அவ சொல்றதுக்கெல்லாம் பிளைண்டா சப்போர்ட் பண்றதை முதல்ல நிறுத்துங்க.
நான் சமைச்சு தரேன்னு சொல்லிட்டேன். டின்னர் மட்டும்தான். நான் மதியத்துக்கு மேல போயிட்டு நைட்டு வந்துருவேன்.
நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குற பாக்யா, எல்லாத்தையும் நீயே முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலா வந்து என்கிட்ட சொல்றியா? ஏதோ அன்னைக்கு அவசரத்துல அவங்களுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி சமைச்சு கொடுத்த, இன்னைக்கு திரும்ப திரும்ப இந்த மாதிரி கேட்டரிங் பண்ண போறேன்னு சொன்னா அவ்வளவு பெரிய குக் ஆயிட்டியா நீ?
அது குக் இல்லடா, செஃப். அப்படிதானம்மா?
போதும். என்ன திரும்ப மருமகளுக்கு சப்போர்ட்டா?
சப்போர்ட் தான். என்னப்பா?
அன்னைக்கு சுஜா வீட்ல இருந்து வந்து பாராட்டினப்போ நான் நல்லா சமைக்கிறேன்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா, பாராட்டினேன். அதுக்காக உடனே ஆர்டர் பிடிச்சு சமைக்க கிளம்பிடுவியா?
நான் கடன் வாங்கிட்டேனே, என்னால உங்களுக்கு எல்லாம் அவமானம் தானே. நானே கடனை அடைக்கிறேன்னு வேற சொல்லிட்டேன். அடைக்கணும் இல்லைங்க.
என்ன சொல்லி காட்டுறியா?
இல்லைங்க, நான் வாங்கின கடனை அடைக்க நான் இத செய்யறேன்னு சொல்லிட்டேன். என்னை தடுக்காதீங்க.
இந்த ஒரு தடவை மட்டும் செய்யறேன்.
இந்த பாரு பாக்கியா, ஓ இஷ்டம், என்ன வேணா பண்ணு. ஆனா நீ பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல. நீயா முடிவு பண்ணுவ, அது வந்து என்கிட்ட சொல்லுவ. அன்னைக்கு கடன் கொடுத்தவங்க வீட்டு வாசல் வந்து கத்துன மாதிரி நாளைக்கு சமையல் சரியில்லைன்னு எவனோ வீட்டு வாசல் வந்து கத்த போறான். அன்னைக்கு இருக்கு உனக்கு. சரிம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ம், போயிட்டு வா. ஒரு நாள் கூட கோபிக்கு நிம்மதியை கொடுத்துறாத. தினமும் அவன் கிளம்புறப்ப ஒரு பஞ்சாயத்தை எடுத்துட்டு வந்துருவியே. சமைக்க போறாளாம். குடும்ப பொண்ணு மாதிரி நடந்துக்கிறியா? வட்டிக்கு கடன் வாங்குறது, வீடு வீடா போய் சமைக்கிறது. ச்சே, எம்பிஏ படிச்ச ஒரு பிசினஸ் மேனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டி. எல்லாம் தலை எழுத்து.
பாக்கியா, நான் இவங்கள மாதிரிலாம் உன்னை டிஸ்கரேஜ் பண்ண மாட்டேம்மா. நான் எப்போதுமே உன்னை என்கரேஜ் தான் பண்ணுவேன். உன் இஷ்டத்துக்கு நீ என்ன வேணாலும் பண்ணு, மாமா சப்போர்ட்டு உனக்கு கண்டிப்பாக உண்டு. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தாம்மா, தயவு செய்து யார்ட்டையும் கடன் மட்டும் வாங்கிடாத. உனக்கு ஏதாவது தேவைன்னா மாமாட்ட கேளு, நான் தர்றேன். இல்லை உங்கள் அம்மா வீட்டுக்கு ஏதாவது வேணும்னா கூட சொல்லு, நான் தர்றேம்மா. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோம்மா.
அம்மா, என்னம்மா பண்ற?
ம், நான் என்ன பண்ண போறேன்? சமையல் வீடியோ பார்த்து எழுதிட்டு இருக்கேன்.
அம்மா, அதான் காலையிலே ரெண்டு மூணு டிஷ் பண்ணிட்டியே.
அவங்க சொன்னது பதினெட்டு டிஷ்ஷுடா. அதுல நாலஞ்சு போக எனக்கு எதுவுமே தெரியாது. மீதியெல்லாம் பார்க்க வேண்டாமா? அதான் எழுதிட்டு இருக்கேன். ஒன்னு ரெண்டு டிஷ்ஷுனா வீடியோ பார்த்தாலே மனசுல பதிஞ்சிடும். இது நிறைய இருக்கா, அதான் எழுதிட்டு இருக்கேன். சில சமையல்ல என்னென்ன பொருள் போடணுமோ அந்த பொருளோட பேரே பாதி தெரியலடா. அது எங்க கிடைக்கும்னு எனக்கு தெரியல. இப்பதான் பொருளெல்லாம் எழுதிட்டு இருக்கேன். எங்க கிடைக்கும்னு பார்த்து வாங்கினாதான் அதை ஒரு தடவை சமைச்சு பார்த்துட்டு அங்க போய் சமைக்க முடியும். இல்லன்னு வையேன் அசிங்கமாயிடும்டா.
திரும்பவும் சொல்றேம்மா, நீ இவ்வளோலாம் கஷ்டப்படாத.
இத பாரு, சமையல் ஒண்ணுதான் எனக்கு தெரியும். அதையும் நான் செய்யறதுக்கு கஷ்டம்னு சொன்னா எப்படி?
உன் ஃபோனை பார்த்துக்கிட்டு நைட்டு தூங்காம ஏதோ ஸ்வீட் பண்ணிக்கிட்டு இருந்த.
மறுபடியும் காலையில எந்திரிச்ச உடனே இப்படி ஆரம்பிச்சா என்னம்மா அர்த்தம்? நீ இப்படி தூங்காம இருந்தா உன் உடம்பு என்னத்துக்குமா ஆகும்?
அதெல்லாம் ஒரு ரெண்டு நாள் தூங்கலனா உடம்பு ஒன்னும் ஆகாது. இவ்ளோ வருஷமா நல்லா தூங்குன உடம்பு தானே. நீ சும்மாருடா. எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு. இப்ப நான் எழுதுறதெல்லாம் எங்க கிடைக்கும்னு வாங்கி கொடுத்துரு, அது மட்டும் போதும்.
அதெல்லாம் நான் வாங்கி தரேம்மா. ஆனா நீ இப்படி கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்குமா.
நீ சும்மா இருடா. இந்த வீட்ல நான் எல்லார்கிட்டயும் என்ன சொன்னேன்? நான் வாங்கின கடனை நான் தான் அடைப்பேன்னு சொன்னேனா இல்லையா? இது நான் தான் செய்யணும் எழிலு, கண்டிப்பா செய்யணும்.
அந்த கடனே எனக்காக வாங்கினது. எனக்காக நீ இவ்ளோ கஷ்டப்படுறேன்னு பார்க்கறப்போ எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குமா. தெரியாத வேலையில போய் கமிட் பண்ணி அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக இவ்ளோ கஷ்டப்பட்டு தூங்காம இந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் உனக்கு தாம்மா டென்ஷன். வேணாம்மா, பணத்தை ரெண்டு நாளா நான் எப்படியாவது கொடுத்துட்றேன்.
இது பாரு, இது உனக்காக மட்டும் நான் செய்யல, இல்ல அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்காகவும் மட்டும் நான் இதை செய்யல. இந்த வேலைய நான் எனக்காகவும் தான் செய்யறேன். உன் லட்சியத்தை பத்தி உங்க அப்பாவுக்கு புரியல எழில். அவர் உன்னை நினைச்சு கவலைப்படுறாரு. நான் உனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியல. ஒரு அம்மாவா நான் அங்க தோத்து போறேனா இல்லையா சொல்லு? அன்னைக்கு என் கையில காசு இருக்கும்போது இனியா கிட்ட போய் உனக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டேன். அப்புறம் அந்த காசை நான் பாட்டி வீட்டுல கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனா இது வரைக்கும் இனியா கேட்டதை நான் வாங்கிட்டு வந்து கொடுக்கவே இல்ல. உனக்கு தெரியுமா எழில், இந்த வீட்ல என் கையில காசே இருந்ததில்ல.
அம்மா, அது எனக்கு தெரியுமா.
அப்பா கரெக்டா காசு கொடுப்பாரு. அது அந்த மாசம் மளிகைக்கே போயிடும். கூட காசு கேட்டா வருத்தப்படுவாரோன்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு அப்படியே ஓட்டிடுவேன். மத்தபடி ஸ்கூல் ஃபீஸோ எது கொடுக்கறதுனாலும் உங்க அப்பாவே கொடுத்துருவாரு. என் கையில எக்ஸ்ட்ரா பணமே இருந்ததில்லடா எழிலு. ஆனா அன்னைக்கு நீ ஒரு விஷயம் பண்ணணுங்கிறதுக்காக பணம் இல்லைன்னு கஷ்டப்படும் போது நான் உனக்கு பணம் கொடுத்தப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? அன்னைக்கு கூட பாட்டி வீட்டுக்கு உன்னை கூப்பிடுறதுக்காக நான் வந்திருந்தேன்ல, அப்போ உன் அத்தை ஒரு பிரச்சனைன்னு சொன்னான். என் கையில காசு இருந்துச்சு, டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டேன். அப்ப எனக்கு எவ்வளவு நிம்மதியா இருந்துச்சு தெரியுமா? நம்ம கிட்ட காசு இருந்தாதான் எழிலு நமக்கு பெருமை.
அதுக்காக நீ இப்போ வேலைக்கு போப் போறியா, சமையல் பண்ண போறியான்னு கேட்டா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலடா. ஆனா கடைசியா சுஜா வீட்டு நிச்சயத்துக்கு நான் சமையல் பண்ண தெரியுமா? அப்போ உங்க அப்பா பாராட்டினார்ல, உனக்கு தெரியுமா? இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல அவர் என்ன பாராட்டினது அதுதான் முதல் தடவை. ஆமாடா, அதுதான் முதல் தடவையா ஒரு விஷயத்துக்காக என்ன பாராட்டினாரு. இதுக்கு முன்னாடி இந்த வீட்ல எத்தனையோ தடவை என்னென்னமோ சமைச்சிருக்கேன், என்னென்னமோ ஸ்வீட் பண்ணிருக்கேன். ஆனா அன்னைக்கு சுஜா வீட்ல இருந்து எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பாடு நல்லா இருக்குன்னு பாராட்டிட்டு போனதுக்கு அப்புறம்தான் நான் ஒரு ஸ்வீட் எடுத்துட்டு வந்து உங்க அப்பா கிட்ட கொடுத்தேன். நல்லா இருக்குன்னு ரெண்டு நிமிஷம் பாராட்டினாருடா. அது அந்த ஸ்வீட்டுக்காக இல்ல, நானும் ஏதோ ஒரு வேலை செஞ்சிருக்கேன், ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கேன் அப்படின்னு உடனே உங்க அப்பா என்னை மதிச்சாருல்ல.
அம்மா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா, என்கிட்ட இப்படியெல்லாம் பேசாதம்மா ப்ளீஸ்.
இப்படியெல்லாம் பேசி புலம்புறதுக்கு எனக்கு இந்த வீட்ல யார் இருக்கா சொல்லு? நீ மட்டும்தான் இருக்க. நான் எனக்கே என்னை பத்தி சொல்ற மாதிரி உன்கிட்ட சொல்றேன். அன்னைக்கு எனக்கு தோணுச்சுடா, நாம ஏதாவது செஞ்சாதான் இந்த வீட்ல நம்மள சின்னதா திரும்பி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தடவை உங்க அப்பா என்னை பார்த்து சாப்பிட்டியான்னு கேட்டாரு. அதுக்கு முன்னாடிலாம் அவர் என்ன அப்படிலாம் கேட்டாரான்னு எனக்கு ஞாபகமே இல்ல.
அன்னைக்கு நீ கடன் வாங்கினதுக்காக உன்னை அவ்வளோ தூரம் திட்டினதும் அவருதானம்மா.
தெரியும், நான் இல்லைன்னு சொல்லல, அதையும் நான் மறக்கலடா. அவர்தான் என்ன பாராட்டினாரு, அவரே தான் என்ன திட்டினாரு, எல்லாமே சரிதான். நான் இந்த வீட்ல ஒரு ஆளுன்னு சொல்றதுக்காகவாவது ஏதாவது பண்ணணும்ல. சரியா தப்பான்லாம் எனக்கு தெரியல எழில். ஆனா எனக்கு என்னவோ மாதிரி இருக்கு. சும்மா இந்த வீட்ல நான் ஒரு சோஃபா மாதிரியோ இல்ல இந்த டேபிள் சேர் மாதிரியோ நானும் இருக்கேனோன்னு எனக்கு தோணிட்டே இருக்குடா.
அப்படியெல்லாம் இல்லம்மா, நீ அப்படியெல்லாம் இல்ல. நீ எங்களுக்கு எவ்வளவு முக்கியம் தெரியுமா?
எனக்கு தெரியலடா, என்னால நம்ப முடியல. நான் முக்கியமான எனக்கே நம்ப முடியல. நானும் இந்த வீட்ல ஒரு ஆள் தானே எனக்கே எனக்கு சொல்லிக்கிற மாதிரி நான் ஏதாவது செய்யணும்டா. இந்த சமையல பண்ணி முடிச்சிட்டா அதெல்லாம் நடந்துருமான்னு என்ன கேட்டா எனக்கு தெரியல. ஆனா நான் சந்தோஷப்படுவேன்ல, அதுல கொஞ்சம் பணம் கிடைச்சாலும் நான் சந்தோஷப்படுவேன். அவங்க பணமே தரலனாலும் என்ன நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்தாங்கல்ல, அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுவேன்டா. அது இப்போ எனக்கு வேணும், அந்த சந்தோஷம் எனக்கு வேணும். அது போதும்டா எனக்கு. இது பாரு, முடிஞ்சா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணு. அதை விட்டுட்டு மத்தவங்க மாதிரி இதெல்லாம் உன்னால முடியாது, இத நீ பண்ணாதன்னா நீ சொல்லாத. ஏன்னா அதை எல்லாரும் இந்த வீட்டுல சொல்லி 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 நான் கேட்டுட்டேன், நிறையவே கேட்டுட்டேன். நீயும் அப்படிலாம் சொல்லிடாதடா, என்னால தாங்க முடியாது. சரியா? என்ன?
சரிம்மா, சாரிம்மா, நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது. உன்கிட்ட வேணான்னு சொல்லியிருக்க கூடாது. சாரிம்மா. உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் நான் பண்றேம்மா. நான் உன் கூட இருக்கேம்மா. அம்மா அழாதம்மா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ்மா.
Hi, what a surprise!
Hi.
Come in.
ம்
வாங்க. நான் இப்பதான் உங்களை பத்தி நினைச்சேன், அதுக்குள்ள வந்துட்டீங்க.
ம் இந்த ஏரியாவை கிராஸ் பண்ணேன். சரி, இந்த நேரத்தில் நீ வீட்டில் தான் இருப்பேன்னு தெரியும், அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, என்னையே நினைச்சேன்.
ஆ, நான் நினைச்சது வேற ஒரு விஷயத்துக்காக. ஆ, ஒரு நிமிஷம்.
என்னது இது ஸ்வீட்லாம்?
இந்தாங்க, சாப்பிடுங்க.
என்ன திடீர்னு?
ஸ்வீட் பண்ண எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க.
ம், சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு.
Really?
Really
Thank you. ஸ்வீட்டை நாமளே பண்ணி நாமளே சாப்பிட வேண்டியிருக்கே, நல்லா இருக்குன்னு சொல்ல கூட ஆள் இல்லையேன்னு தான் உங்களை தேடினேன்.
Really nice.
தனியா இருக்கிறது ஜாலியா தான் இருக்கு. ஆனா இப்படி ஏதாவது புதுசா ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் போரிங்கா தான் இருக்கு. தனியா எப்படி சாப்பிடுறது?
அதான் மயூர் இருக்காளே, அவளுக்கு பண்ணி கொடுக்கலாமே.
ம், அவளுக்கு ஸ்வீட்னாலே பிடிக்காது, ஓடி போயிடுறா. வெளியில இருந்து எவ்ளோ சாக்லேட் வாங்கி கொடுத்தாலும் சாப்பிடுவா. ஆனா நான் பண்ணா ம்ஹும்.
ஓகே, don't worry. நீ ஃபியூச்சர்ல ஸ்வீட் பண்ணும்போது எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வந்து சாப்பிட்றேன்.
சொல்லிட்டீங்கல்ல, பாருங்க. அப்புறம் நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சொல்லு.
நீங்க நாளைக்கு ஈவினிங் ஃப்ரீயா?
ஏன் புதுசா வேற ஏதாவது ஸ்வீட் ட்ரை பண்ண போறியா?
நோ. ஆ, நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டு போலான்னு நினைச்சேன்.
எங்க?
ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் போலாமா?
யாருக்கு பர்த்டே?
அதெல்லாம் சொன்னாதான் வருவீங்களா?
அப்படி இல்ல, திடீர்னு கூப்பிட்டியே, அதான் யோசிச்சேன்.
ஒரு மினிஸ்டர் செக்ரட்டரியை போய் பார்த்தோம்ல, அவர் வீட்டு ஃபங்க்ஷன் தான். அங்க நீங்களும் வந்தா உங்க ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப் பெட்டர் ஆகும், உங்க பிசினஸ்க்கும் யூஸ் ஆகும் தான் பார்த்தேன்.
ஏய் ஷூர், டெஃபினட்டா போலாம்.
உங்க பர்த்டே அடுத்த மாசம் வருதுல்ல?
உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஒரு காலத்துல அந்த நாள் எப்ப வரும்னு வருஷம் முழுக்க வெயிட் பண்ணிருக்கேனே, எப்படி மறக்க முடியும்?
You are truly amazing Radhika.
இந்த ஸ்வீட் மாதிரியா?
ஆமா.
ஓகே, ஒரு பிளாக் டீ.
ம், ஓகே.
ம், ஒன் செகண்ட்.
வாங்க
ம்,
வாங்க மரியம், வாங்க மரியம்.
ஆ வரேன்.
உட்காருங்க.
வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க வருவீங்கன்னு ஜோசப் சொன்னாரு. ஆனா அவரே கூட்டிட்டு வருவாருன்னு நான் எதிர்பார்க்கல.
எதுக்கு அவங்க தனியா வரணும்? அதான் நான் வரும்போதே கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஜெனிஃபர் இல்லையா?
ஆ இருக்கா, கூப்பிடுறேன். Jenny, Jenny.
ஆ mummy.
Hi aunty.
எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன். Hello uncle.
Hello Jennifer.
வா, வந்து பக்கத்துல உட்காரு.
ம், உட்காரு.
காலேஜ் எல்லாம் முடிஞ்சிருச்சா?
எம்பிஏ முடிச்சிருக்கேன் ஆண்டி.
ம். நீ வேலைக்கு போகல?
இல்ல ஆண்டி, நான் இன்னொரு கோர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
ஓ சரி. அத நீ உடனே பண்ணணும்லாம் இல்ல, அங்க வந்து கூட பண்ணலாமே.
நீங்க சொல்ற மாதிரியே பண்ணலாமே. என்ன மரியம்?
அதுவும் சரிதான். ஜெனி, பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு எந்திரிச்சு போற? உட்காரு.